உங்களுக்காக சென்னை ட்ரேடிங் சூப்பர் மார்ட் தயாரித்து வழங்கும் புதிய அறிமுகம்.
நம்ம சென்னையே இப்போ சிங்கப்பூர்ல.
எல்லாம் சென்னை பிராண்ட்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் ரோபோ சங்கர் பேசுகிறேன். Asathal TV இது வெறும் பொழுதுபோக்கு சேனல் அல்ல, மக்களின் மனதை பழுது பார்க்கும் சேனல். தவறாம நம்ம Asathal டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வாழ்க்கை ஒரு விளையாட்டு, அதை நல்லா விளையாடி பாருங்க. வாழ்க்கை ஒரு திருவிழா, அதை நல்லா கொண்டாடி பாருங்க. வாழ்க்கை ஒரு சந்தர்ப்பம், அதை நல்லா பயன்படுத்தி கொள்ளுங்க அப்படின்வாங்க. அது பயன்படுத்தி கொள்வதற்கான ஒரு சின்ன ஒரு நிகழ்ச்சி, மன இறுக்கத்தை போக்குற ஒரு மகிழ்ச்சியான நிகழ்ச்சி. உங்களுடைய வாழ்க்கையை ருசிக்கிறதுக்கு எங்கள் நிகழ்ச்சி ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும்னு சொல்லிட்டு ஒன்று வேணாம், ஒவ்வொரு ஆளுக்கு ஒரு இதில் மகிழ்ச்சி இருக்கும். ஒரு ஆளுக்கு பயணம் செய்கிறதுல மகிழ்ச்சி. ஒரு கவிஞரோட சொன்னார், பயணம் வந்து மனிதனை மேதையாக்கும் அப்படின்றார். காரணம், போகும்போது எத்தனையோ விஷயங்களை பார்க்குறோம். அதுவும் பஸ் ஸ்டாண்ட்லாம் பார்த்தீங்கன்னா தயாராக நிற்பாங்க 7 மணிக்கெலாம். அது பஸ்ஸு கிளம்புறப்ப தான் டீ வாங்கி குடிப்பாங்க. ஏன்னா பஸ்ஸு கிளம்புனா அப்படியே காசை கொடுக்காம ஓடிடலாம்னு சொல்லி டீ குடிச்சிக்கிட்டே இருந்தால் மெதுவாக உறிஞ்சி உறிஞ்சி குடிச்சிக்கிட்டே இருக்கேன். பஸ்ஸு கிளம்பிச்சு, டப்புன்னு டம்ளர் போட்டு ஓடிட்டான். பக்கத்தில் சொன்னார், பாருங்க அநியாயம் பிடிச்சவன் அவன் நாசமாக போயிடுவாங்க, காசு கொடுக்காம போயிட்டான். சொன்னாலும் சொல்லாட்டி நாசமாக தெம்புவான், கடவுள் தண்டிக்க மாட்டார், நான் கொடுத்த டீயே தண்டிக்க அவனை. பாரு, நான் 5 நேரத்தில் நொர நொரத்துல அந்த இடத்துல விழுந்து கிடக்க போகிறேன் பாரு, போ அவன் பாட்டு நீ ஏன் பயப்படுற அப்படின்னு. அப்படி ஏகப்பட்ட விஷயங்களை தொகுத்து சொல்கிறதுல நம்ம நிகழ்ச்சிக்கு என்றைக்குமே ஒரு முன்னோடியான நிகழ்ச்சி. இந்த இடத்துல சொல்லணும். நான் பல நிகழ்ச்சி பளிச்சுன்னு வந்து பளிச்சுன்னு போயிருக்க நிகழ்ச்சிலாம் இருக்குது. அந்த அளவுக்கு எதுக்கு காரணம் என்னென்னா, ஒரு விரசம் இல்லாமல், ஒரு ஆபாசம் இல்லாமல். ஏன்னா நல்ல நகைச்சுவைங்கிறது எது அப்படின்வாங்க. நல்ல எப்படி சிரிக்க, நல்ல சிரிப்புனா என்னன்னா கடவால் பள்ளி தர்ற அளவுக்கு ஆஹா அப்படின்னு சிரிக்கிறது கிடையாது. நல்ல நிகழ்ச்சினா 100 பேர் ஒரு சபையில் இருக்காங்கன்னா 99 பேர் சிரிச்சு அதில் ஒரு ஆள் கூட கஷ்டப்பட்டா, ஐயோ நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே கஷ்டப்பட்டா நல்ல நகைச்சுவைன்னுவாங்க. இப்போ காதலிக்கிறப்போ ஒரு தான் கிடைக்கும். அதுலையும் பீச்சில் உட்காந்துக்கிட்டு போகும்போது 2 பேராக போவாங்க, உட்காந்துருக்கும்போது ஒரு ஆள் மாதிரி இருந்துச்சு, அவ்வளோ நெருக்கமாக உட்காந்துருக்குது. உட்காந்துட்டு பேசுறது. அந்த பிள்ளை சொல்லியிருக்கு, எங்க என்னை கை விட்டுற மாட்டீங்கல்ல, இவ்வளோ நாள் பழகிருக்கோம், அப்படி செய்கிற நான் உன்னிட்ட பழகினேன். இல்லைங்க எனக்கு பயமாக இருக்கு. கைவிட மாட்டேம்மா நீ நம்பு. இல்லைங்க கல்யாணம் பக்கத்தில் வருது, அதனால தான் எனக்கு என்னை நம்ப மாட்டேன். நானும் எத்தனையோ தடவை உனக்கும் உன் தங்கச்சிக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், கேட்க மாட்டேங்க 2 பேரும். உங்கள் அம்மாவுக்கு கூட இடையில ஒரு வார்த்தை சொல்லிட்டேன், உங்கள் அப்பா ஆம்பளைன்றாலும் விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் ஒரு பக்கம் அந்த பிள்ளை பேசாமல் இருக்கலாம். ஏன்னா காதலுக்கு இன்னைக்கு ஒரு பிலாசப்பியே கொடுப்பாங்க. எப்போ அவட்ட போய் I love you சொல்லணும், அவட்ட காலில் செருப்பு இல்லாதப்போ போய் சொல்கிறா, அதான்டா உனக்கு மரியாதை அப்படின்னு. அது ஒரு டெக்னிக்கல் பழைய வச்சுருக்காங்க. அப்புறம் ஆரம்பித்தான் அந்த பிள்ளைய பார்த்து, காதல் வந்தா சொல்லி அனுப்பு, வரலைன்னா உன் தங்கச்சி அனுப்பு, எதுவுமே நான் வந்து லேட் பண்ணுறே கிடையாது, டக்கு டக்குன்னு. ஏன்னா பரபரப்பாக இருக்கிறாங்க, இதுக்கெல்லாம் டைம் இல்லாத அளவுக்கு. அப்புறம் இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி உட்காந்து சொன்னான், நேற்று ஜங்ஷனில் ஒரு மங்கிய மாலை பொழுது ட்ரெயின் சன்னலுக்கு நேரம் உட்காந்துருந்தேன் ட்ரெயினில். சொல்கிறா சொல்கிறா அவளை கேட்டுக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்டு. அங்கே ஒரு தேவதை மாதிரி கண்ணுனா கண்ணு, அப்படி ஒரு கண்ணு மீனா மாதிரி அப்படியே நடந்து பக்கத்தில் வந்தா, வந்து பக்கத்தில் வந்து ஒரு 3 வார்த்தை சொன்னான்.
அப்படி அது லாக் ஆகிட்டேன்டா. என்னடா அந்த 3 வார்த்தை? ஐயா தர்மம் பண்ணுங்க அப்படின்டா. அப்போ என்ன அர்த்தம், இவன் வேற ஏதோ சொல்ல போகிறான்னு சொல்லி அப்படி நினச்சிருந்திருக்கான் பாவம். தூரத்தில் இருட்டுக்குள்ளே தெரியாமல் பாவம் அவன் அப்படி நிலமை அப்படி இப்படி ஒரு செக்ஷன் லவ் பண்ணுறது சிக்கல். போயிட்டு இப்போ கல்யாணம் பண்ணணும். அதில் நம்ம ஏரியா பக்கம்லாம் மதுரை உசிலம்பட்டி பக்கம்லாம் சாதாரண எவ்வளோ ரூபா செலவழிச்சிட்டு சாதாரண சொல்லுவாங்க. கால காலத்தில் அவள் கழுத்தில் ஒரு கயத்தை கட்டி தொங்க விடலாம்னு இருக்கேன் பாரு, கல்யாணம் பண்ண போகிறது எப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி கழுத்தை என்ன தூக்கில் அவங்க கூட போகிறோம். அப்புறம் மாப்பிள்ளைக்கு ஒரு பேச்சு வச்சுருப்பாங்க, எப்படியாவது இந்த வருஷத்துக்குள்ள அவனுக்கு ஒரு கால் கட்டு போடலாம், ஏன்னா கால் ஒடிஞ்ச கிடைக்கும், கால் கட்டு கல்யாணன்ற ஒரு வார்த்தை எவனு சொல்கிறது. அப்புறம் புரோக்கர் வச்சு பண்ணாலும் பிரச்சனை. நம்ம பொண்ணுக்கு ஒரு நல்ல இடமா பார்த்து சொல்லுங்கள், கேட்க நேரில் ஒரு 20 சென்ட் இருக்குது அதை பார்ப்போமா அப்படின்னு இருக்கான். நல்ல இடம்னா ஒரு பொண்ணை பாரியா அப்படின்னு சொல்கிறது இல்லை, இல்லைங்க கொஞ்சம் பெரிய இடமா, அப்போ 60 சென்ட் பார்ப்போம் அப்படின்னு. என்னையா மரியாதைலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது இல்லைங்க பொண்ணு. சரி எப்படி அப்படி பொண்ணு வேணும் அதை சொல்லுங்கள். அன்றாட செய்திகளை சுட சுட தரணும். நான் ரொம்ப மனம் இருக்கும் போது சில நகைச்சுவைகளை சொல்லணும், அப்போ அப்போ அரசியல் செய்திகள் சொல்லணும், எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்போ உனக்கு தேவை பொண்ணு இல்லை, ஒரு டிவி வாங்கி வச்சு நீ வாட்டு கேட்டுக்கிறா, இதை பூரா என்ன என்ன வேறு ஏதாச்சும் சொல்கிறா. சரி சிகப்பாக இருக்கணும், துணிமணிலாம் துவைச்சி போடணும், அப்போ வாஷிங் மிஷின் அப்படி சொல்லு. எதாச்சும் உளறிக்கிட்டே இருக்காரா அப்படின்னு என்னமாச்சும் அவன் பேச முடியுதா? இல்லை எப்படியா பொண்ணை எதிர்பார்க்குற? நடந்தா நம்பிதா மாதிரி இருக்கணும், பார்த்தா பாவனை மாதிரி, சிரிச்சா ஸ்ரீதேவி மாதிரி. பார்க்க சொன்னேன் பார்த்தீங்களா? பார்த்தேன். என்ன சொன்னாங்க? அவங்க ஆசை அஜித் மாதிரி இருக்கணும், வில்லு விஜய் மாதிரி இருக்கணும், சிலம்பாட்டம் சிம்பு மாதிரி இருக்கணும். இது உங்கள்கிட்ட இருக்கா சொல்லு அப்படின்னு. ஏன்னா நம்ம எது எதிர்பார்க்க அது எதிர்பார்ப்பேன்ல. என்னையா ஒன்று அப்புறம் நேராக பொண்ணு கேட்டு போனார். துறைமுகத்தில் வேலை பார்க்குறவர், அவர் பொண்ணை கேட்டு போனான். ஆ வாங்க மாமா, உங்கள் பேர் என்ன? எட்டப்பன். என்ன யாரும் காட்டி கொடுத்தீங்களா? இல்லையா, 8 குழந்தைகளுக்கு அப்பன், அதனால எட்டப்பன் வச்சுருக்கேன். ஏய்யா அது புரிய மாட்டேன் நான். சரி துறைமுகத்தில் வேலை பார்க்குறீங்க, உங்கள் பொண்ணுகள்லாம் காட்டுங்க. அதே மூத்த பொண்ணு ஏற்றுமதி, இந்த சின்ன பொண்ணு இறக்குமதி, பேரை பாரு அவங்க வச்சிருக்காத. அதை நான் நடுவில் பொண்ணு அது காந்திமதி, இந்த கோமதி அப்படின்ட்டு குடும்பமே மதியாக இப்போ கிடக்காங்க. இப்போ கல்யாண வீட்டில் ஒரு கலகலப்பு இருக்கும். கலகலப்பு இந்த மாதிரி நம்ம நிகழ்ச்சியில், திருவிழாக்களில் கல்யாணம், இந்த மூணில் தான் அனுபவிக்க முடியும். கல்யாணம் பண்ணுறவன் சோகமாக இருப்பான், கல்யாணத்துக்கு போகிறவன் அவ்வளோ ஜாலியாக போவாங்க. சிலர்லாம் பத்திரிக்கை கொடுத்தோன்னே வாங்கணுன்னே கேட்பாங்க, கல்யாணத்துக்கு சமையலுக்கு யாரை போட்டிருக்கீங்க அப்படின்பாங்க. முதல்ல மாப்பிள்ளாரு பொண்ணா அப்படின்னு கேட்டால் அவன் ஒரு மனுஷன், கல்யாணத்துக்கு யார் சமையலுக்கு போட்டிருக்கீங்க அப்படின்றது. இன்னும் சிலர் கிஃப்ட்டு கொண்டு வருவாங்க கல்யாணத்துக்கு, சிலர் தூக்காளி கொண்டு போவேன், அங்கேருந்து பார்சல் வாங்கிட்டு வர்றதுக்கு சாப்பாடை. அப்படி கோஷ்டி போயிட்டு இன்னும் ஒரு கோஷ்டி கல்யாணத்தில் சம்மந்தம் இல்லாத பேசுறது. அளவத்த செருப்புங்க, அப்படியாப்பட்ட செருப்பு, முகத்தை பார்க்கலாம் அந்த செருப்பில் அப்படி பாலிஷ் போச்சு. என்ன அப்புறம் என்ன செஞ்சு? அப்புறம் நான் என் செருப்பத்தையும் போட்டு வந்தேன். அவன் அடுத்த ஆள் செருப்பை பார்த்து வச்சுருந்துருக்கான், இது எப்படா தூக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி. அதில் அவ்வளோ வர்ணனிப்பு வேறு. இது ஒரு கோஷ்டி இந்த பக்கம் இருப்பாங்க. இப்போ கல்யாணம் தாலி எட்டி முடிச்சுன்னு சங்குன்னு குச்சி ஓடுவாங்க. எங்கே சாப்பிட்றதுக்கு போய் உட்காந்துட்டு தாறுமாறாக சாப்பிட்றது. இதெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே அப்பா ரசத்தை வாங்கி டர்ரு டர்ருன்னு உரி வாங்கி நம்மளுக்கு ஏதோ டிராக்டர் கிளம்பு போல நினைப்போம். இன்னும் சிலர் கபடியெல்லாம் விளையாடுவாங்க. ரசம் மோர் கூட கபடி விளையாடுறது, இந்த இலையை தாண்டி போயிடும், ஹோ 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 அப்படியா. ஏன் அது நீ உலகத்தில் என்றைக்குமே கிடைக்காதா? அப்படி அதில் ஒன்று அவனுக்கு ஒரு சந்தோஷம். இங்கிட்டு ஒரு ஆம்பளையை பார்த்து நீங்கள் சொல்லுங்கள் மாப்பிளோட பொண்ணோட, நான் மண்டபத்துக்கு பக்கத்து வீடு, அவனு வந்திருக்கான்.
வாழை மரம் கட்டியிருந்தா பூரா சாப்பிட்டு போயிறாங்க. பல பேர் கல்யாணம் பண்ணி ஏழையாக போகிறது இப்படித்தான். சம்மந்தமில்லாத நிறையா பேர் இருக்குது. நைட்டில் மாமன் மச்சன் நடந்து போயிருக்காங்க பாதையில். இடையில ஒரு பாம்பு கிடந்திருக்கு. ஏ மாப்பிள்ளை அங்கே ஒரு பாம்பை, சரி நான் இங்கேருந்தே கல்லை கொண்டு எறிகிறேன், எரிஞ்சினா தப்பிச்சு போயிடும், அப்புறம் நாளைக்கு பழி வாங்குவோம் நீ வீட்டில் வந்து அப்படின்னு யோசிச்சேன். அப்புறம் என்ன செய்ய, அந்த கம்பு எடுத்து அடி அப்படின்னா இவர் தூரத்தில் இருக்கிறார், கம்பு எடுத்துகிட்டு போய் அடித்தார். சத்து சத்துன்னு அவன் ஒரு 15 நிமிஷம் அடிக்கிறான். என்னடா சாகவே மாட்டேங்குது, ஏழை லூசு பழைய பாம்பை கையில் எடுத்துட்டு கம்பு அடிச்சுக்கிட்டு இருக்கடா, முதல்ல அதை விட்டு இதர்றா அப்படின்னு சொல்லி. அது மாதிரி ஒரு சில இன்னும் சில நேரம் கொஞ்சம் அதிக பிரச்சனை தரமாக போயிடுவாங்க. ஒரு பெரிய ஃபேக்ட்ரி, அதில் ஒரு ஆள் சோத்தில் சாஞ்சிக்கிட்டு அப்படி நின்றுட்டு இருக்கான் ஜாலியாக. அந்த நேரம் ஓனர் வந்துட்டார். இவனை பார்த்துட்டார், இங்கே வா, சோம்பேறிகளுக்கு இங்கே இடம் கிடையாது, வேலை வெட்டி இல்லாமல் எல்லாம் என்ன வேலை பார்த்துக்கிட்டு நீ செவத்தில் சாஞ்சிக்கிட்டு இருக்க, உனக்கு எவ்வளோ வருமானம்? 2000 ரூபாங்க. இந்த 2000 புடி, இவனோட மொத்த பென்ஷன் பணத்தெல்லாம் அதை செட்டில் பண்ணுங்கப்பா, பிஎஃப்லாம் ரெடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ரெடி பண்ணி 40,000 ரூபாய் கையில் கொடுத்து நீ இங்கே இருக்க தேவையில்ல கிளம்பு. சார் ஒன்றும் பேசாதையா, உன் பேச்செல்லாம் அவனுக்கு ஒத்து வராது, பூரா எப்படி ஓடி ஆடி வேலை பார்த்துக்கிட்டேன்னு செவத்தில் சாஞ்சின்னு இருக்க, கிளம்பு கிளம்பு அப்படின்ட்டார். போயிட்டு அவன் எந்த செக்ஷன் எந்த டிபார்ட்மெண்ட்டு? இல்லைங்க அவன் கொரியர் கொடுக்க வந்தவன், அவனை கூப்பிட்டு நீங்கள் வாட்டுக்கு அநியாயம் பண்ணுறிய, அருவாயம் கொடுத்து இப்போ போச்சு இல்லை அப்படின்னு ஐயோ அப்படின்னு. இது எதுக்கு கொஞ்சம் யோசிச்சிருக்காமல, யோசிக்கிறே கிடையாது. குடும்பத்தோடு எல்லாம் குதூகலமாக ரசிக்கிறார் போமா நிகழ்ச்சியில். ஒரு எப்பயுமே நம்ம நிகழ்ச்சியில் ஒரு செய்தி வேறு சொல்லுவோம், என்ன ரசிக்கிறதுக்காக. அதில் என்னென்னா, ரமணசிட்ட போய் ஒரு பெரிய புத்தர் மகார் மாதிரி அவர் ஒரு ஆன்மீகத்தில் உள்ள பெரிய அறிஞர், அவர்கிட்ட போய் ஒரு ஆள் கேட்டார், எங்கே நீங்கள்லாம் கடவுள்கிட்ட ஆன்மீகத்தில் இருக்கீங்க, அதனால் கடவுளை நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுருப்பீங்க, கடவுள் யார், எங்கே இருக்கார் சொல்லுங்க அப்படின்னு. சரி முதல்ல நீ யாரா அப்படின்ட்டார். அவன் சொன்னா, நான் வேணு சாஸ்திரி. அது உன் பேர், நீ யார் அதை சொல்லு அப்படின்னு. நான் ஒரு பிராமணன். அது உன் சாதி தம்பி, அது இல்லை தம்பி, நீ யார் அதை சொல்லு அப்படின்னு. நான் ஒரு மேனேஜரு. அது உன் தொழில்ப்பா, புரியாமல் பேசாத, அது உன் தொழில், நீ யாருன்றதை சொல்லு அப்படின்னு. நான் வந்து ஆண். அது உன்னுடைய பிறப்பு, அதை நான் கேட்கல, நீ யார் அப்படின்னு அடுத்து பதிலளிச்சிருக்கேன். முதல்ல நீ யாருன்றே உனக்கு தெரியலையே, நீ போய் கடவுளை கேட்குறியே, முதல்ல நீ யாருன்னு முதல்ல புரிஞ்சுக்க அப்படின்னு. இது எதுக்கு இந்த இடத்துல இந்த விஷயத்தை சொல்கிறோம்னா, ஒரு பிச்சைக்காரன் 80 வருஷமாக 20 வருஷமாக பிச்சை எடுத்துக்கிட்டே இருந்தால் ஒன்றும் கிடைக்கல, வறுமையில் பசியில் அந்த இடத்துல செத்துட்டான். இவனை கொண்டு போய் புதைக்கிறதுக்கு போல அந்த இடத்துல போகணும்னு சொல்லி அந்த இடத்துல தோண்டினாங்க. தோண்டும் போது ஒரு சின்ன புதையல் உள்ள இருந்துச்சு. அப்போ 20 வருஷமாக அந்த இடத்துல இருக்கேன், அவன் காலுக்குள்ள புதையில அவனுக்கு தெரியாத மாதிரி பல பேர் தான்ட்ட உள்ள சந்தோஷத்தை வெளிக்கொண்டு வர முடியாத மாதிரி செத்தவெல்லாம் உண்டு. அதனால் தன்னுடைய உள்ள இன்பமும், அதாவது நரகத்தை சொர்க்கமாக்குறதும் சொர்க்கத்தை நரகமாக்குறதும் அவன் அவன்கிட்ட தான் இருக்குது. அதை நீங்களும் உருவாக்கிக்கங்க, சந்தோஷமா இருங்க, மித்தவங்களையும் சந்தோஷப்படுத்துங்க என்று நல்ல விஷயத்தை உங்களுக்கு சொல்லி உங்களிடம் இந்த வாரம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.
ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்கீங்க முத்து, ரொம்ப நைஸ்.
ரொம்ப நன்றி சார்.
எப்படி மூச்சு விடாமல் பேசுகிறீங்க?
விட்டால் நீங்கள் இடையில பேசுறீங்கள ஒரு பயத்தில் தான்.
அதுக்கு கவுண்டர் கரெக்டாக பாக்கெட்லேருந்து எடுத்து வெளியே போடுறீங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சு. அக்கா தங்கச்சி மேட்ரு கை விட்டுற மேட்ரு பேசிகிட்டு இருக்கும்போது ஒரு ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா டிஸ்கஷனில் ஒரு விஷயம் பண்ணோம். பஸ்ஸில் வந்து ஹீரோயின் ஏறிடும், பின்னாடி ஹீரோ ஏறுவான், கடைசி படிக்கட்டில் தொங்கிட்டு போவாங்க. அந்த பொண்ணு கேட்கும், கை விட்ட மாட்டீங்களேன்ட்டு. கடைசி படிக்கட்டுன்ட்டு ரெண்டு கம்பியும் முடிச்சிருப்பான், கை விட்டா செத்துருவோம்பான். அந்த பொண்ணு அப்படியே ஃபீலாக திரும்பி பார்க்கும், ஏய் கை விட்டா செத்துருவோன்ட்டு கடைசி படிக்கட்டில் நிற்கிறேன். ஸோ ஏன்னா லைஃப்லேருந்து இதெல்லாம் எடுத்ததுனால, ஏன்னா முத்து சொல்கிற விஷயங்கள் எல்லாமே லைஃப்லேருந்து குட்டி குட்டி விஷயங்களா ரொம்ப நல்லா இருக்குது முத்து. ஆல் the best. இதை அப்படியே கண்டினியூ பண்ணுங்கள், பெரிய அளவுக்கு வருவீங்க.
ரொம்ப ரொம்ப நன்றிங்க Sir.
Thank you.
நன்றி நன்றி நன்றிங்க சார்.
அங்கிள், நிகழ்ச்சிக்கு போலாமா அங்கிள்?
வாங்க தருண், நீங்க பேசுறதே அப்படியே பாடுற மாதிரி இருக்கு. சங்கீதமா அப்படியே ஒரு ராகம் ஒன்று வச்சிருக்கீங்க. உங்களுடைய புத்திசாலித்தனம் அந்த ராகம்லாம் அப்படியே சொக்க வைக்குது. நீங்க எப்போ நிகழ்ச்சி ஆரம்பிக்க போறீங்கன்னு காத்துட்டு இருக்கோம்.
மழலை மேதைகள் அப்படின்ற மாதிரி குழந்தை பேசும்போது தப்பாவே பேசினாலும் சந்தோஷமா இருக்கும்.
ஆமா,
ஆனா இவன் சரியாவே பேசிக்கிட்டு இருக்கிறான்.
ஆஹா, அசத்திருங்க.
Thank you uncle. Okay uncle. Doctor ஜோசியக்காரன்னு எப்படி நீங்க கண்டுபிடிச்சீங்க? பின்ன என்னங்க, ஜலதோஷம் பிடிச்சிருக்குன்னு போனா கவலைப்படாதீங்க, எல்லா தோஷத்துக்கும் பரிகாரம் இருக்குன்னு சொல்றாருங்க. டாக்டர் டாக்டர், எனக்கு ரொம்ப பயமா இருக்கு டாக்டர், என் கண்ணுக்கு சித்திர குத்துனே தெரியுறாங்க டாக்டர். இதுக்கே பயந்தா எப்படிங்க? நான் இப்பதானே ஆப்ரேஷன் ஆரம்பிச்சிருக்கேன், இன்னும் கொஞ்ச நேரத்துல யமதர்மனே தெருவார் பாருங்களா. வித்துவானோ ரிப்போர்ட்டரும் பேசிக்கிட்டாங்களாம். அம்மா, நான் கச்சேரியில தப்பா பண்ணினதா நீங்க நியூஸ் பேப்பர்ல எழுதுனீங்களாமே, ஏன் அப்படி எழுதுனீங்க? அப்படிலாம் ஒன்றும் எழுதலையே, நீங்க கச்சேரியில பாட்டு பாடுறது தப்பு தானே நாங்க எழுதணும். அப்பாவும் பையனும் பேசிக்கிட்டாங்களாம். டேய் என்னடா ஸ்கூலுக்குலாம் ஒழுங்கா போய் படிக்கிறியா? என்ன கேள்வி டாடி இது? என்னை காச்சி நான் உங்களை ஆஃபீஸ்க்கு போய் ஒழுங்கா வேலை செஞ்சிருக்கீங்களான்னு என்னை காச்சி கேட்டிருக்கேனா? அம்மாவும் பையனும் பேசிக்கிட்டாங்களாம். என்னடா இட்லிய சாப்பிட கொடுத்தா என்னடா இட்லி மேல தீக்குச்ச வச்சு பற்ற வச்சுட்டு இருக்க? மம்மி நீங்க தானே மம்மி சொல்லுவீங்க. டே செல்லம் அம்முக்குட்டி, இன்னைக்கு இட்லி பஞ்சு மாதிரி இருக்குன்னு.
தலைக்கு குளிச்சுட்டு தலைய தோட்டுருவேன். ஏன் தெரியுமா? குளிக்கும் போதே தலைய தோட்ட முடியாதுல்ல, அதான். விதை இல்லாத பழம் எது தெரியுமா? அப்பளம். நம்ம வெளியே போகும்போது பூனை குறுக்க போனா என்ன அர்த்தம் தெரியுமா? பூனையும் எங்கேயோ வெளியே போகுதுன்னு அர்த்தம். ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிட்டாங்களாம். டேய் என்னடா உன் மேல கொசு வந்து நின்னா கூட அடிக்கவே மாட்ற. ஓ ஓ வீட்டு கொசுனா உனக்கு அவ்வளோ பாசமாடா. டேய் இருக்காதடா பின்ன, அதுங்க உடம்புல ஓடுறதெல்லாம் என்னோட ரத்தமாச்சே. சத்து குறைஞ்சிச்சுன்னு டாக்டர் கிட்ட போனியடா, இப்ப என்னடா ஆச்சு? டேய் இப்ப என் சொத்து குறைஞ்சி போச்சுடா. டேய் உனக்கு ஒன்று தெரியுமா? எங்க தாத்தா தலையில ஒரு வெள்ளை முடி கூட இருக்காது. ஆமா, இவன் தாத்தா தலையில ஃபர்ஸ்ட் முடியே இருக்காது, அப்புறம் எப்படா வெள்ளை முடி வரும்? நமது மன்னர் அரசபையில் போரை பற்றி பேசும்போதெல்லாம் வீரமாக இருப்பாரே, அப்ப போர்க்களத்தில் ஓரமாக இருப்பாரே. டுமில் டுமில், என்னடா ரூம்குள்ள என்ன பண்ணிருக்க? துப்பாக்கி சூற சத்தம் கேக்குது. அது ஒன்றும் இல்லைங்க, நம்ம பிள்ளை கான்வென்ட்டில் படிக்கிறாள், அதனால தமிழ் தமிழ்னு சொல்லி பார்க்குறாங்க.
தருண்,
அங்கிள்,
ஒன்று சொல்லட்டுமா?
Uncle, thank you uncle.
super.
ரொம்ப நல்லா பேசுகிறீங்க. நகைச்சுவைக்கு அந்த டெலிவரி ரொம்ப முக்கியம். அப்புறம் ஒவ்வொருத்தர் ஹியூமருக்கும் ஒரு ரேஞ்ச் இருக்குது. சின்ன பையங்க வந்து ரொம்ப பெரிய விஷயங்கள் சொல்கிறது கஷ்டமானது. நாங்கள் பேசும்போதே ஒரு ரேஞ்சில் தான் பேச முடியும். இந்த பையனுக்கு குழந்தை டயலாக்லேருந்து பாகவதர் டயலாக்லேருந்து டாக்டர் வரைக்கும் ஒரே வித்தியாசமாக பண்ணியிருக்கிறான்.
அது மட்டும் இல்லை, அந்த எக்ஸ்பிரஷன் இப்படி வச்சுக்கிறாரு, இங்கே வச்சுக்கிறாரு, இப்படி பார்க்குறாரு.
அம்மா வந்து அம்முக்குட்டி அப்படின்னு.
ஆனால் அவன் சொன்னதில் ஒரு உண்மை இருக்குது. சில இட்லியை பற்ற வைக்கத்தான் வேண்டி இருக்கு, சாப்பிட முடியாது. தம்பி கவனிச்சிங்களா? தமிழை டுமில்னு உச்சரிச்சார். அது ஒரு சமூக சிந்தனையான விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இன்னைக்கு படிக்கிற பிள்ளைகளுக்கு தமிழ்னு கூட சொல்ல தெரியல. ஆனால் இந்த பிள்ளை இத்தனை விஷயங்களையும் மொத்தமாக மனசில் வச்சு வரிசையாக சொன்னார் பாருங்க.
ரொம்ப எக்ஸலண்ட்
பிரமாதம் பிரமாதம்.
Thank you uncle.
Tarun, எக்ஸலண்ட்டாக பண்ணீங்க.
என்னங்க? Thank you uncle.
ரத்த பாசத்துக்கு ஒரு புது உறவே சொல்லிட்டீங்களே.
அதான் அசத்த போது யாரு ஸ்பெஷல் அங்கிள்.
எனக்கு ஆச்சரியமாக இருக்குது, இந்த ஏஜில் இத்தனை பேர் முன்னாடி, அதுவும் எந்த கூச்சம் இல்லாமல் அந்த தாத்தா காமெடியெலாம் சொல்லும்போது ஒரு எக்ஸ்பிரஷன் பண்ணீங்களே, அந்த முடி பிடுங்கிறது, ஒரு முடி அப்படி, அது குட்டி குட்டி எக்ஸ்பிரஷன்லாம் அவ்வளோ நல்லா பண்ணீங்க. யார் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது?
என்னோட மம்மி.
மம்மிக்கு நீ சொல்லிக் கொடுத்த மாதிரி இருக்கே. ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணீங்க தருண்.
Thank you uncle.
okay, இந்த இடத்துல வந்து சொல்கிறேன், மிகப்பெரிய அளவுக்கு உயரமாக வளருவீங்க, மிகப்பெரிய அளவுக்கு உயரமாக வருவீங்க. வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
Okay.
Okay.
இந்த ஏஜுக்கெல்லாம் யூகேஜி தான் அங்கிள் கொடுப்பாங்க. ஆனால் இதே ஏஜுக்கு ஸ்டேஜே கொடுத்துருக்க சன் டிவிக்கும் ராஜ்குமார் அங்கிளுக்கும் thank you, thank you, thank you.
தவறாம நம்ம அசத்தல் டிவியை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அறுபதையும் சிரிக்க வைப்பா, இருபதையும் ரசிக்க வைப்பா. கொஞ்ச நேரம் அசந்திங்கன்னா செத்தவனையும் சிரிக்க வைப்பா.
அசத்துறானுங்கப்பா.